கரூரில் நடந்த சம்பவத்தை பார்த்து நம்ம மோடிஜி ஐயா அவர்கள் வந்து டெல்லியிலேருந்து நம்ம நிர்மலா சீதாராமனை வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து அப்படியே நேரில் விசாரிக்கும் போது அந்த அம்மா கண்ணீர் விட்டு சிந்தினது என்ன, ஒரு குடும்பத்துலேருந்து 9 வயசு பையனும் தாயும் இறந்துருக்குறாங்க. அங்கே வந்து ஆறுதல் சொல்லிட்டு போகலான்னு வந்தவங்க வந்து அந்த இடத்துல அவங்களால எதையுமே பேச முடியல. அப்படியே சன்னாயிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு எது வேணும்னாலும் நாங்கள் உதவுறோம், நீங்கள் எதையும் கவலைப்படாதீங்கன்ட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெட்டுக்கிட்டேயும் போய் யார் யாருக்கு என்னென்ன அடிபட்டிருக்கு அதை பேசியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதாக இருந்தால் எங்ககிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள், பயப்படாதீங்கன்ட்டு நம்ம நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க வீட்டில் ஒருத்தவங்களா இருந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்கங்க. கூட வந்து நம்ம முருகன்ஜியும் வந்திருக்கிறாரு, அவரும் பார்த்துருக்குறாங்க. எல்லாமே வந்து டெல்லியிலேருந்து அவ்வளோ இவங்களோட தேவைகளுக்கு எது வேணும்னாலும் நம்ம மோடிஜி ஐயா வந்து எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறோன்ட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அந்த வார்டில் ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு பெட்டுக்கிட்டேயும் நின்று பேசிட்டு போயிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ண போகிறாங்கன்னு நினச்ச நேரத்தில் வந்து அப்பா நிர்மலா சீதாராமன் அவங்க குடும்பத்துலேருந்து ஒருத்தவங்களா வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நினச்சி பார்க்க முடியாத அவங்க.